வேணாம் சார், எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, சிக்கல் சார்.
<laughs> ஏயா, இந்த சிக்கல் சிவராமங்கிட்டே சிக்கலை பத்தி சொல்றியா? அதெல்லாம் எதுவும் நடக்காது. டாக்குமெண்ட்டை மட்டும் ரெடி பண்ணு.
சரிங்க சார்.
இது நல்ல பிள்ளைக்கு அடையாளம். வச்சுட்டுமா?
சரிங்க சார்.
அப்பா.
ம், என்னமோ லட்சக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணி சாதிச்சுட்டு வந்த மாதிரி அப்படி என்னதான் கலப்போ.
என்னடி என்ன இவ்வளவு அல்பமா பேசுற? லட்சமா ஐம்பது லட்ச ரூபாய்னு பேசு. அண்ணா நகர்ல ஒரு இடத்த பேசி நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஐம்பது லட்ச ரூபா சோலையா எனக்கு வரப்போகுது.
ஏங்க, எனக்கு ஒரு சந்தேகம். உங்களுக்கு ஸ்கூல்ல ஒன்னு ரெண்டுல இருந்து தானே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க?
என்ன திடீர்னு இப்படி கேக்குற?
இல்ல, லட்சத்துக்கு குறைவா பேசவே மாட்டேங்கிறீங்களே, அதான் கேட்டேன்.
இப்ப தாண்டி லட்சம், இனிமே சைபர்லாம் நிறைய சேர்த்து கோடி கோடி கணக்கில் தான் பேச போறேன். ஆ
ஏதோ நல்லபடியா நடந்தா சரிதான். ஊருக்குள்ள உங்களை பத்தி பேசுறதெல்லாம் அப்பப்போ என் காதுல விழுந்துட்டு தான் இருக்கு. ஒன்னும் சரியா கேட்கற மாதிரி இல்ல.
ஆ பொறாம பிடிச்ச பசங்களுக்கு வேற என்னடி வேலை? கையாலாகாதவனுங்க. ஆமா, எங்க பிரேம்?
அவன் ஒன்றும் உங்களை மாதிரி இல்ல. அவன் புதுசா ஆரம்பிக்கிற பிசினஸ்க்காக அவன் எவ்வளோலாம் அலைஞ்சிட்டு இருக்கான் தெரியுமா?
அலைஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். பைசா காசு கூட சம்பாதிக்க முடியாது.
என்னங்க இது, நம்ம புள்ளைய பத்தி நீங்களே இப்படி பேசலாமா?
பின்னடி இந்த காலத்துல போய் நீதி நேர்மையெல்லாம் பேசிட்டு இருக்கிறான். எப்படி பிசினஸ் பண்ணி பொழைக்க போறான்? இருக்கிறதையும் தொலைச்சிட்டு தெருவில் வந்து நிக்க வேண்டியதான்.
அம்மா,
வாப்பா.
வாடா பிரேம், உன்னை பத்தி தான் நாங்க பேசிட்டு இருந்தோம்.
நீங்களும் இருக்கீங்களா?
ஆமா.
என்னை பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களை பற்றி ஊரே பேசிகிட்ருக்கு.
என்னடா சொல்ற?
ஒரே இடத்த விற்க ரெண்டு பேர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கினீங்கல்ல, அதை தான் சொன்னேன்.
அது மாதிரி எத்தனையோ பேர்கிட்ட எத்தனையோ இடத்த பேசி அட்வான்ஸ் வாங்கியிருக்க. நீ எந்த இடத்த சொல்ற?
அடையார் பக்கத்தில் டைட்டில் பார்க் பேக் சைடில் ஆறு கிரவுண்டு லேண்டுக்கு பத்து லட்சம் ரூபா அட்வான்ஸ் வாங்கினீங்கல்ல, அந்த ரெண்டு பேர்ல என் ஃப்ரெண்டோட அப்பாவும் ஒருத்தர். பணத்தை திருப்பி தரலனா போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்னு என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான்.
இவ்வளவுதானே? அந்த இடத்துக்கு இன்னொருத்தக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கி அந்த இடத்துக்கு உண்டான காசுன்னு அவங்ககிட்டயே திருப்பி கொடுத்துட வேண்டியதானே?
ஏங்க, இப்படிலாம் தில்லுமுள்ளு பண்ணி தான் நீங்க சம்பாதிக்கணுமா?
நிறைய சம்பாதிக்கணும். அதுவும் சீக்கிரமா சம்பாதிக்கணும்னா இதுதான் ஒரே வழி. வாழ்க்கையோட தர்மங்கள் வேற, பிசினஸ் தர்மங்கள் வேற. இதெல்லாம் உனக்கு புரியாதுடி.
ஆ, பிசினஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொல்றியே, பத்து நாள் என் கூட இருந்து நான் எப்படி பிசினஸ் பண்றேன்னு கத்துக்கடா. நியாயம், நீதி, நேர்மை, மனசாட்சி இது எல்லாத்தையும் மூட்டை கட்டிக்கிட்டு போய் கடல்ல தூக்கி வீசு. அஞ்சே வருஷத்துல நீ பெரிய ஆளாகிற இல்லையா பாரு.
அப்பா, நியாயமான முறையில் உழைச்சி தொழில் பண்ண வாழ்க்கையில் முன்னேற முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் நிற்கிற சேத்துல என்ன இழுக்காதீங்க.
உழைக்க தெரியாதவனா இருக்கியேடா. என் பாலிசி என்ன தெரியுமா? கால் வைக்கிற எல்லா இடத்துலையும் சிக்கலை உண்டாக்கணும். அந்த சிக்கல்ல முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆதாயம் தேடிக்கணும். அதனாலதான் என் பேரே சிக்கல் சிவராமன்.
பார்த்து நீங்கள் உண்டாக்குற சிக்கலில் நீங்களே மாட்டிக்க போகிறீங்க.
மாட்டிக்க மாட்டேன்டா. அப்படியே மாட்டிக்கிட்டாலும் நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன். எனக்கு பதிலாக இன்னொருத்தன் தான் ஜெயிலுக்கு போயிட்டு இருப்பான்.
நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் திருந்த போகிறதே இல்லை. தலைக்கு மேலே கத்தி வந்ததுக்கு அப்புறம் தான் அதோட ஆபத்தையே நீங்கள் புரிஞ்சிக்க போகிறீங்க. அப்போ துணைக்கு நான் வருவோம்லாம் எதிர்பார்த்துறாதீங்க.
என்னடி இது? எனக்கு பிறந்த உத்தம புத்திரன் அப்பனுக்கே சாபம் கொடுத்துட்டு போறான்.
அவன் சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு? இப்படி ஊரை எத்தி பொழைச்சு எத்தனை நாளைக்கு வாழ முடியும்? சரி, போனது போகட்டும். இனிமேலாவது கௌரவமா வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
ஆ, உங்களுக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலுமே புரியாதா? காலத்தோட ஒட்டி நீந்தறதுக்கு பழகிக்க, இல்லைன்னா வெள்ளத்தோட அடிச்சுக்கிட்டு போயிருவீங்க. பணம் சம்பாதிக்கிறதா முக்கியம், அதை எப்படி சம்பாதிக்கிறங்கிறது முக்கியமே இல்லை. இந்த உண்மை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நீங்க யாருமே தேர போறதில்ல. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார், திருவள்ளுவர். ஆ, இருபத்தொன்னாம் நூற்றாண்டு திருவள்ளுவர் நான் சொல்றேன் கேட்டுக்க.
என்ன ஸ்ரீ, எதுவுமே பேசாம வர?
என்ன பேசுறது கார்த்தி?
என்ன இப்படி கேக்குற? பேசுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நம்ம மேரேஜை பத்தி, அதுக்கப்புறம் நம்ம வாழப்போற வாழ்க்கையை பத்தி, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கே.
எல்லாமே கனவா இருக்கிறப்போ எந்த நம்பிக்கையில பேசுறது கார்த்தி?
எல்லா கனவையும் நினைவாக்குற சக்தி காதலுக்கு மட்டும்தான் இருக்குன்னு நான் எங்கேயும் எப்பயோ படிச்சிருக்கேன் ஸ்ரீ. அதை நான் நம்புறேன் ஸ்ரீ. போலாமா?
ஆ போலாம்.
எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம கல்யாணம் நல்லபடியா நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உனக்கு என்ன பயம்?
எவ்வளவோ இருக்கு கார்த்தி. குறிப்பா உங்க அம்மாவை நினைச்சாலே பயம்.
அவங்க ரொம்ப நல்லவங்க ஸ்ரீ. என்னவோ உனக்கும் எங்க அம்மாக்கும் ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல மோதல் ஆயிடுச்சு.
நம்ம மீட்டிங் மாதிரி.
ஆமா ஆமா, நம்ம மோதல் காதலான மாதிரி என் அம்மாவுக்கு உன்னை பிடிக்கிற நேரம் கண்டிப்பா வரும். Don't worry. என்ன ஸ்ரீ,
ஆ, இல்ல நம்மள யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு. தடால்னு திரும்பி பார்க்காம யதார்த்தமா பாக்குற மாதிரி பாருங்களேன்.
யாரும் இல்லையா ஸ்ரீ?
நான் இப்பதானே பார்த்தேன். இப்போ இப்பதான் நான் பார்த்தேன்.
அரண்டவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உனக்கு இருக்கிற பயத்துக்கு இந்த உலகமே நம்மளை ஃபாலோ பண்ற மாதிரி தோணுது.
ஹலோ,
யாரு, பல்லவியா?
ஆமா, நீங்க யாரு?
நான் உண்மை பேசுறவன். இப்போ உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல போறேன்.
என்ன உண்மை?
Very good. நான் யாரு யாருன்னு கேட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணாம நேரடியா விஷயத்துக்கு வந்துட்டீங்கல்ல. நான் இப்ப சொல்ல போற உண்மை உங்க பையன் கார்த்திக்கை பத்தினது.
என்னது?
அதாவது பல்லவி, உன் பையன் கார்த்திக் சோசியல் சர்வீஸ் மட்டும்தான் பண்றான்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கல்ல? இல்ல, அவன் காதல் சர்வீஸ் கூட பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஹலோ, என்ன சொல்றீங்க? அவன் அப்படிப்பட்டவன்லாம் இல்ல.
எல்லா பெத்தவங்களும் அவங்க பிள்ளைகளை பத்தி இப்படித்தான் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது. அடாடாடாடாடா, உங்க பையன் காதல் சாதாரண காதல் இல்லை, தெய்வீக காதலையும் மீறினது. இந்த ரோமியோ ஜூலியட், அம்பிகாபதி அமராவதி இந்த லிஸ்டில் உங்க பையனும் அவன் லவ் பண்ற பொண்ணும் சேர போறாங்கன்னு சொல்றேன். மேடம், என்னடா இவன் காதல்ல ஒன்று சேர முடியாதபடி செத்து போனவங்களை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கானே, அதனால நம்ம பையன் காதலையும் பிரிச்சுடலான்னு தப்பு கணக்கு போடாதீங்க. மேடம், உங்க பையனை உட்கார வச்சு என்ன ஏதுன்னு நிதானமா விசாரிங்க. அவன் மனசுல லவ் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா ஓகேன்னு கிரீன் சிக்னல் காட்டிடுங்க. நீங்க பாட்டுக்கு முடியாது கூடாது அப்படின்னு சொன்னீங்க, அவன் பாட்டுக்கு அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி கூட்டிக்கிட்டு வந்துட போறான். ஏன்னா இந்த காலத்து பசங்க லவ்னா என்ன வேணா செய்வாங்க. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். பார்த்து பக்குவமா நடந்துக்க வேண்டியது உங்ககிட்ட தான் இருக்குது. நான் போனை வச்சுட்டுமா?
கார்த்திக், கார்த்திக், டேய் கார்த்திக்,
என்ன பல்லவி?
எவ்வளவு நேரமா கதவு தட்டிட்டு இருக்கமா, திறக்கறேன்னா பாருங்க. டேய் கார்த்திக்,
கார்த்தி,
என்னம்மா?
ஏண்டா எத்தனை நாளா இந்த வேலை நடந்துட்டு இருக்கு?
பல்லவி, அவன் ரூமுக்குள்ள இருந்தா எப்பவும் கதவு சாத்திட்டு தான் இருப்பான். இப்ப என்ன புதுசா கேள்வி கேக்குற?
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியாமா? இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நடந்துட்டு இருக்குன்னு நான் அன்னைக்கே சந்தேகப்பட்டேன். என் சந்தேகம் சரியா போச்சு.
என்னாச்சுமா?
செய்யறதையும் செஞ்சுட்டு என்னாச்சுன்னு என்னைய கேக்குறியா? நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பதில் பேசாம சைலண்டா இருந்தா என்ன அர்த்தம்?
ஏமா என்னம்மா இது? நீங்க என்ன கேக்குறீங்கன்னு புரிஞ்சாதானே என்னால பதில் சொல்ல முடியும்.
ஆமா பல்லவி, அவன் சொல்றது கரெக்ட் தானே. நீ கோவப்படுற அளவுக்கு அவன் என்ன பண்ணிட்டான்?
ம், உன் அருமை பேர லவ் பண்றானா?
என்னடா கார்த்தி, அம்மா சொல்றதுல உண்மையா?
இல்ல பாட்டி, நானாது லவ் அது சான்ஸ் இல்ல பாட்டி. என்னம்மா நீ?
அப்போ இப்ப போன்ல ஒருத்தன் சொன்னானே அதெல்லாம் பொய்ன்னு சொல்றியா?
போன்ல உன்கிட்ட யார் என்ன சொன்னா அத நீ முதல்ல சொல்லு.
ம், இவன் யாரையோ லவ் பண்றானா, அதுவும் சாதாரண லவ் எல்லாம் இல்ல, தெய்வீக காதலாம்.
அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. யாரோ தேவையில்லாம உனக்கு ஃபோன் பண்ணி பொய் சொல்லியிருக்காங்க.
அப்படி பொய் சொல்லணும்னு என்னடா அவசியம்? நெருப்பு இல்லாம புகையுமா?
ஐஸ் கட்டி இருந்தா கூட புகை வரும்.
இப்படி சாமர்த்தியமா பேசிட்டா நீ சொல்றதெல்லாம் உண்மை ஆயிடுமா?
பல்லவி, அவன் லவ் பண்றான் நீயே முடிவு பண்ணிட்டியா?
பின்ன என்னமா, எப்ப பார்த்தாலும் சோசியல் சர்வீஸ் சொல்லிக்கிட்டு ஊரை சுத்திட்டு இருக்கான். சரி, மத்தவங்க மாதிரி இல்ல, இவன் ஏதோ நாலு பேருக்கு உதவி செய்யறானேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா இப்பெல்லாம் தெரியுது சார் என்ன சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு. போன்ல பேசினவன் இவன் காதல் கதையை புட்டு புட்டு வைக்கிறான். நான் இவங்க காதலுக்கு வில்லி ஆயிட்டா சொல்லாம கொள்ளாம இவன் அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி கூட்டிட்டு வந்துருவானா? ஏண்டா அப்படியா?
ஐயோ அம்மா, யாரும் என்னமோ சொன்னதை வச்சு கேட்டா என்னம்மா சொல்றது?
என்னம்மா சொல்றதா? மறைக்காம உண்மையை சொல்லு, யார் அந்த பொண்ணு?
என்ன பல்லவி, ஏதாவது பிரச்சனையா?
ஆமா, எல்லாம் இவனாலதான். இவன் யாரையோ லவ் பண்றானா, ஃபோன் பண்ணி ஒருத்தன் சொல்றான், இந்த லவ்வுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணுமா, இல்லனா இவனா கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவானா. இவன்கிட்ட கேட்டா அப்படிலாம் எதுவுமே இல்ல, யாரோ பொய் சொல்றாங்கன்னு சொல்றான்.